தேடித் தொலைகிறேன் என் எதிர்காலத்தை. தேடித் தொலைகிறேன் என் எதிர்காலத்தை. தெரிந்தே தொலைத்த ஒன்றை தேடித் திரிகிறேன். அலைகடந்த கரையினில் கால் தடங்கள் மறைந்ததென சென்ற வழி தெரியாது இருள் சூழ்ந்த அடர்காட்டில் வழி தேடி அலைகிறேன். போகும் பாதை எதுவென அறியாமலே புதிராய் போன வாழ்வில் விடையொன்றை தேடியே அலைகிறேன் தனியே. புதினமென தொடராது சிறுகதையாய் முடியட்டும் எனதிந்த தேடலின் பயணம். எதிர்வந்தே விடைகொடு என் எதிர்காலமே. புதினமென தொடராது சிறுகதையாய் முடியட்டும் எனதிந்த தேடலின் பயணம். எதிர்வந்தே விடைகொடு என் எதிர்காலமே. தேடித் தொலைகிறேன் என் எதிர்காலத்தை. தெரிந்தே தொலைந்த ஒன்றை தேடித் திரிகிறேன் என் எதிர்காலத்தை.